பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல உண்மை உடலுகள் வாழ்வில் உடரட்டும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வந்தவர் வார்த்தை வாழ்வு தருவது ரோமையர் ஒன்று இருபத்தி ஒன்று கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை நன்றி செலுத்தவும் இல்லை அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்றவை ஆயின உறவுகளை சேர்த்து வைத்தோர் உண்மையான செல்வந்தர்கள் உண்மைதான் ஆனால் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் ஆலோசனை வழங்க பல நெருங்கிய நண்பர்கள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க உயிருக்கு உயிரான உறவுகள் இருந்தாலும் உயிர் போவது தனிமையாய்த்தானே உலகு உறவு நட்பு இன்பம் என்று எவ்வளவு அலைந்து திரிந்தாலும் கடைசியில் கடவுள்தான் கடைசி வரை வளமான நாட்களை வாலிப நாட்களை வீணானவற்றிற்கு விரயமாக்கிவிட்டு இயலாத பொழுது எதுவும் இல்லாத போது கடவுளிடம் வந்தாலும் அவர் கொஞ்சமும் முகம் சுளிக்காது நெஞ்சோடு அணைத்து கொள்வார் அதில் இல்லை கொஞ்சமும் ஐயம் அதை அறிந்தும் அவரை ஏற்க ஏன் தயக்கம் கடவுள் விருந்தாளி அல்ல விழா காலங்களில் மட்டும் அவரை கொண்டாட அவர் நம் வாழ்வின் நாடி துடிப்பு நொடி மறவாது மனதில் இருத்தி நேசித்து மாட்சிப்படுத்த வேண்டும் நன்றி செலுத்த வேண்டும் உரிமையாய் உறவு பாராட்ட வேண்டும் அவர் நம்மில் ஓர் அங்கம் நாம் அவரில் சங்கமம் நாமச்சவம் எஸ் பயனற்றதை பயனற்றது என விட்டுவிடும் துணிவு தாரும் இயேசுவே பயனற்றதை பயனற்றது என விட்டுவிடும் துணிவு தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயி உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியரளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை வருது திருவம் நுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் கொச்சங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்

வேவே உம்முடையி பெண்களோர் பேர் பெற்ற நீயே உடைய திருவையிட்ட கரியுமான இயேசுவ உம் ஆசீருளப்பெற்ற